ஒருத்தர் காணாமல் போயிட்டார் அப்படின்னா அவர் பேரில் இருக்கிற நிலமானது யாருக்கு சொந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒருத்தர் 7 வருஷத்துக்கு மேலே காணாமல் போயிட்டார், அவர் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு மெய்ப்பிக்கப்படும் நிலையில் அவரோட வாரிசுதார் அல்லது அனுபவதார் அவங்களோட பேரில் சிவில் நீதிமன்றங்கள், அதாவது சிவில் கோர்ட்டில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கோட தீர்ப்பாணைகளின் அடிப்படையில் காணாமல் போனவரோட நிலமானது அவரோட வாரிசுதார் அல்லது அனுபவதாரர் பெயருக்கு அவரோட நிலப்பதிவானது மாறுதல் செய்யப்படும். அதாவது ஒருத்தர் 7 வருஷத்துக்கு மேலே காணாமல் போயிட்டார் அப்படின்னா அவரோட வாரிசுதாரர்கள் சிவில் கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த கேஸில் வர்ற தீர்ப்பாணைகளின் அடிப்படையில் அவரோட பேரில் இருக்கிற அந்த நிலத்தை அந்த வாரிசுதாரர்கள் அவர்களோட பெயருக்கு மாற்றம் செய்து கொள்ளலாம்.